தாமரைப்பூ ஒரு மூட்டை நிறையா அப்படியே உதிரியாக அப்படி ஒரு ஒரு கடையில் அப்படியே கொடுத்துட்டாங்க. ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபா. ஆனால் நிறைய இதழ்களில் வந்து அப்படியே உதிர்ந்ததை அப்படியே கொடுத்துட்டாங்க. அந்த உதிர்ந்தது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதனால இதை ஒரு நாள் போட்டு பூஜை பண்ணலாமே, அர்ச்சனைக்கு பயன்படுத்தலான்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்த பாரிஜாதம் பாரிஜாதம் கிடையாதுங்க, ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி தான் இது அப்படின்னு சொல்லி பாரிஜாத பிளான்ட் பற்றி ஒருத்தர் ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க ஒரு கமெண்ட்ல. அது அவங்க நல்ல நாலெட்ஜபிளாக நர்சரி பற்றியான ஒரு நாலெட்ஜோடு அவங்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கோயம்பேட்டில் இதை பாரிஜாதம் பாரிஜாதம்னு விற்கிறாங்க. நல்ல மணமாக இருக்கும். இதுதான் நான் வீட்லேயும் செடியாக வச்சுருக்கேன். சரி, மணமான பூவை நம்ம அம்பாளுக்கு போடலாம், இதுக்கு என்ன வேணால் பேராக இருந்துட்டு போட்டோம், நல்ல வாசனையாக இருக்கேன்னு சொல்லி இதை நான் வாங்கிட்டு வந்தேன். அவங்க நல்ல நாலெட்ஜோட ஷேர் பண்ணதுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சம்பங்கி, சம்பங்கியும் சேர் கணக்கில் வாங்கிட்டு வந்து டெய்லி அழகாக நெருக்க கட்டி ஒரு மாதிரி பின்னல் முடிச்சு மாதிரி வர்ற சம்பங்கி கட்டும்போதே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி இந்த கோழி கொண்ட பூ வந்து ரொம்ப அழகான வெல்வெட்டு மாதிரி துணி அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கும். இது அர்ச்சனைக்காக மட்டும் இல்லை, மாலை கட்டுற ஒரு முயற்சியை இன்னைக்கு எடுக்கலான் இருக்கேன். பஞ்சமியில் வந்து தாமரை பூவும் இந்த கோழி கொண்டையெல்லாம் அப்புறம் இங்கே வச்சுருக்கேன் பாருங்க, இந்த பச்சை கலரில் இலை, இது வந்து கிறிஸ்மஸ் இலைன்னோ என்னமோ சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சு அழகாக மாலை கட்டலான்ட்டு ஒரு வீடியோலாம் பார்த்து வச்சுருக்கேன். சிம்பிளாக தெரியுது, ஆனால் ப்ராக்டிக்கலாக எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ்ன்னு தெரியல. கட்டி பார்க்கும்போது முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிற முயற்சியில தான் நான் இன்னைக்கு பண்ணலான் இருக்கேன். அதுக்கு அவங்க வந்து கோழி கொண்ட இந்த பச்சைப்பூ, தாமரைப்பூ, இந்த மூணுத்தை வச்சு தான் அவங்க அலங்காரம் பண்ணி பூ கட்டியிருக்காங்க. அதையே நானும் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த இவ்வளோ தாமரை பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் வந்து செந்தாமரை, இவ்வளோ பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது பூ கிட்டத்தட்ட இருக்குது. இது ப்ளஸ் வந்து இந்த வெள்ளை தாமரை வந்து பாதத்தில் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், இல்லை அந்த குஞ்சத்துக்கு வெள்ளையை வந்து ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம்னு நினச்சி ரொம்ப பந்தாவாக வாங்கிட்டு வந்திருக்கேன். மாலை நல்லபடியாக வரணும். இந்த பக்கம் நந்தியாவட்டை சூப்பராக ஒரு பெரிய பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். வாடவே மாட்டேங்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக. நேற்று காலையில் போட்டது சாயந்தரம் நைட்டு வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கு தான் இதெல்லாம் ஆசைப்பட்டு வாங்குறது. அதே மாதிரி தான் இந்த ஹைப்ரிட் பிங்க்கு அரளி. அடுத்தது செவ்வரளி வராகிக்கு ரொம்ப இஷ்டம். பார்க்க கொஞ்சம் வாட்டமாக தெரியுது. நான் அவர்கிட்ட பத்து தடவை கேட்டேன், நல்லா இருக்காங்க பூ, நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு. மேடம் நல்ல பூ தான் மேடம் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி அவர் லிட்ரலி அவர் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி நான் கேட்டு விசாரித்து வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு முதல்ல சீக்கிரமாக இதை பயன்படுத்த பார்க்கணும். எவ்வளவு செண்பகப்பூ பாருங்க, ரெண்டு கிலோ கிட்டத்தட்ட இந்த செண்பகப்பூவை அவ்வளவு செண்பகப்பூ மாலை கட்டி அழகாக போடணும்னு சொல்லி அப்படி அருமையாக வாங்கிட்டு வந்திருக்கேன். முக்கு முக்காக இருக்குது. உடனே நமக்கு அந்த அம்பாளுடைய மூக்கு வர்ணனை, அந்த நாசி வர்ணனைக்கு செண்பகப்பூவோட கம்பேர் பண்ணியிருப்பாங்க இல்லையா லலிதா சஹஸ்ரநாமாவளியில், அந்த ஞாபகத்தில் இதை வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை சாமந்தி பெருசு பெருசாக நல்ல பிரம்மாண்டமாக தெரிகிற மாதிரி ரொம்ப பெருசாக அழகாக இருந்தது. இதுவும் வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டு மல்லி தான். காட்டு மல்லி ஒரு மாதிரி பிங்கிஷாக போடும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். நல்ல அம்பாளுக்கு வந்து அழகாக இந்த சின்னதாக நம்ம குட்டியாக அஷ்டவராகியில் ஒரு அம்பாளை வச்சு நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லையா, அந்த அம்பாளுக்கு பெரிய பெரிய பூவெல்லாம் போட்டு சாத்த முடியாது. இந்த மாதிரி தான் நம்ம பண்ண முடியும். அடுத்தது முல்லை பூவும் தலைக்கு வச்சுக்கிறதுக்காக அந்த காட்டு மல்லியும் வச்சுக்க போகிறேன். இந்த முல்லை பூவும் அம்பாளுக்கும் வச்சுட்டு நம்மளும் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வாங்கியிருக்கேன். இந்த மஞ்சள் கனகாம்பரம் மேலே ஒரு பைத்தியம். சின்ன வயசுலலாம் கனகாம்பரம்லாம் ரொம்ப வச்சுக்கிட்டது கிடையாது. இதெல்லாம் வந்து ஏதோ கிராமத்து பெண்கள் தான் வச்சுப்பாங்கன்ற மாதிரி உணர்வு தோணும். நம்மெல்லாம் வந்து ரொம்ப மாடர்ன் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் இப்போ வெறி கொண்ட மாதிரி இந்த மாதிரி ஆசை வருது. கனகாம்பரத்து மேலே அவ்வளவு ஆசை வருது. கனகாம்பரம் எல்லாம் அம்பாளுக்கெல்லாம் சூட்டக்கூடாது அப்படின்லாம் கோயிலெல்லாம் நம்ம கொண்டு போய் கொடுத்தா அதெல்லாம் தவிர்த்துருவாங்க. இதெல்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் நம்ம அம்மாவுக்கு நான் எல்லாமே சூட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி ஆசையில் நான் நிச்சயமாக இந்த கனகாம்பரத்தை சூட்ட போகிறேன். நிறைய பேர் வந்து தாழம்பு வைக்காதீங்க, இதை வைக்காதீங்க, அதை வைக்காதீங்கன்றது கமெண்ட்டில் வருது. நம்ம வந்து ஆசையாக அன்பாக என்னெல்லாம் அழகுபடுத்தி பார்க்கணுன்னு ஆசைப்படுறோமோ அதெல்லாம் மனமுவந்து செய்யலான்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். இதுலேருந்து நீங்கள் டிஃபர் ஆகலாம், எனக்கு தெரியல, என்னோட மனசில் இப்படி தோணுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சி முப்பது பழம் வாங்கிட்டு வந்தேன். அது பத்தாது, பெரிய மாலையாக போடணும். ஒன்று போல் குட்டி குட்டியாக ஒரே மாதிரி சைஸில் ஒரு பெரிய பேகு, இது வந்து அறுபது எழுபது எலுமிச்சம்பழம் இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. பெரிய மாலை போடலாம் அப்படின்ட்டு பஞ்சமி இன்னைக்கு போடுவேனா நாளைக்கு போடுவேனான்னு தெரில. அம்பாளோட அலங்காரத்தை பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து நிறைய டூ மச்சாக இருந்து முகம் மறையுது அப்படின்னா நான் கொஞ்சம் தவிர்த்துருவேன். அதனால இது எப்போ நான் பயன்படுத்த போகிறேன்னு தெரியல. இதுதான் இங்கே சங்கு பூவை பாருங்க. இதெல்லாம் வித்தியாசமான பூக்களை பார்த்தாலே அம்பாளோட பாதத்துக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். உலகத்துல மலர்ற மலர்கள் எல்லாமே அம்பாள் பாதத்துக்கு தானே போகணும். இந்த மாதிரி நவராத்திரி காலங்கள்ல எப்போதும் நான் நினைப்பேன், மார்கழியில மலரக்கூடிய மலர்கள் எல்லாம் மாலவனுக்கே சொந்தம் அப்படின்லாம் நான் ஸ்டேட்டஸ் வைப்பேன். அது மார்கழி மாசத்துல எல்லாமே பெருமாளுக்கு அப்படின்னு நினைப்பேன். அதே மாதிரி நவராத்திரினா அது எல்லா பூக்களும் உலகத்துல அத்தனை பூக்களுமே, அது காட்டு பூவா இருக்கலாம், வாசம் தரக்கூடியது தராதது, எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், பூன்னாலே அது அம்பாளோட பாதத்துக்கு கொண்டு போயிடணும் அப்படின்னு என்னோட பர்சனல் ஒப்பீனியனுங்க. திரும்ப நான் அதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறேன். இது காக்கட்டாம்பூ, வாடவே வாடாதுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அம்பாளுக்கு மாலையாக போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த காக்கட்டான் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுக்காக தான் இந்த பூவை வந்து வாழை இலையில் அழகாக பேப்பரில் மடித்து கொடுத்துருக்காங்க, நல்லா பத்திரப்படுத்தி வைக்க முடியும். அதை தவிர மாலை கட்டுறதுக்குன்னு ஒரு டொய் நூல் இந்த மாதிரி ரிப்பனில் தான் கட்டியிருந்தாங்க. எனக்கு அந்த ஒரு வீடியோ பார்த்தேன், அந்த வீடியோவில் ரிப்பனை வச்சு கட்டியிருக்காங்க. பெரிய ஊசி இருக்கு இல்லையா, கோன் ஊசி, அதை வச்சு கட்டியிருந்தாங்க. நானும் முயற்சி பண்ணலான்ட்டு, ஒருவேளை அதில் இந்த ரிப்பன் நுழையலைன்னா என்ன செய்யறதுன்னுட்டு டொய் நூலையும் வாங்கிட்டு வந்துட்டேன். இதுதான் என்னுடைய கோயம்பேடு ஷாப்பிங். வணக்கம், Nandhinisvibes பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஊக்கம் கொடுத்துட்டு இருக்கீங்க. வராகி அம்பாளுடைய பெருமையை காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிற வகையில் நான் கொடுத்துட்டு இருக்கிறது ரொம்ப எளிமையாக புரியுது அப்படின்னு பர்சனல் மெசேஜஸ், கால்ஸ் பண்ணி பேசுகிறவங்க, வீட்டுக்கு நேரில் வந்து பார்த்தவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம யானை படையின் தளபதியாக எப்படி வராகி அம்பாள் வர்றாங்கன்றதை தான் பார்க்க போகிறோம். யானை படைக்கு சம்பத்கரி அப்படிங்கிற ஒரு அம்பாள் வந்து தலைவியா இருக்காங்க. அஸ்வாரூடாங்கிற அம்பாள் குதிரை படைக்கு தலைவியா இருக்காங்க. எல்லாருக்குமே தலைவியா யாரு இருக்காங்க? சேனாதிபதியா இருக்கக்கூடிய வராகி அம்பாள். அதனால இன்னைக்கு யானைகளாலேயே ஒரு சிறப்பு அலங்காரம் செஞ்சு யானைகள் நிறைய வாரணம் ஆயிரம் சூழ வலம் வந்து அப்படின்னு கோதை நாச்சியார் சொன்ன மாதிரி நிறைய யானைகளை வச்சு யானை படைக்கு தலைவியா எப்படி வாராகி அம்பாள் பவனி வர்றாங்க, யானை மேலேயே ஏறி உட்கார்ந்து அவங்க வரக்கூடிய அந்த அற்புத திவ்ய காட்சியை தான் நம்ம இன்னைக்கு காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல யானை வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணி வரவேற்பு கொடுக்குற மாதிரி ஒரு காட்சியை செட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த யானை விளக்கு டெரக்கோட்டால செஞ்சது. நான் வாங்கியே எட்டு ஒம்பது வருஷம் இருக்கும். இதுல ஒரு அழகு என்ன அப்படின்னா, நான் திருப்பி காட்டுறேன் பாருங்க. இந்த யானை மண்டி போட்ட மாதிரி காலை மடிச்சு அப்படியே பின்னங்கால் முன்னங்கால் எல்லாத்தையும் மடிச்சு அப்படி கீழே உட்கார்ந்துருக்கிற மாதிரியான ஒரு போஸ்ட்ல இருக்கும். ரொம்ப அழகா இருக்கும். இந்த யானை எனக்கு ரொம்ப பிடிச்ச யானை. இன்னும் ஒரு கியூட்டான செட்டு வந்து நீங்க பேசும் பொம்மையில பார்த்துருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு யானை குடும்பத்தை நீங்க பார்க்க போறீங்க. ஒரு யானை பெரிய அந்த குடும்ப தலைவர் வந்து அப்படியே மண்டி போட்டு வணங்கக்கூடிய வகையில அந்த துதிக்கையை தூக்கிட்டு இருக்காரு. இரண்டு குட்டிகள் குழந்தைகள் வந்து பக்கத்துல இருக்காங்க. இந்த யானை அமர்ந்திருக்கிற இந்த கோலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அப்படியே மண்டி போட்டு யாரை வரவேற்க போறாங்க? வராகி அம்பாளுக்கு முன்னாடி அழகா மண்டி போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய யானையை நம்ம பார்க்கிறோம்.
இங்கே இரண்டு யானைகள் பாருங்க, துதிக்கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ற மாதிரியும் எடுத்துக்கலாம், வணங்குற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். நமக்கு பண்றது ஆசீர்வாதம், வாராகி அம்பாளை வணங்கக்கூடிய வகையில இந்த யானை துதிக்கையை தூக்கி இருக்கு, சல்யூட் பண்ற மாதிரி. இங்க பாருங்க, ஒரு மரத்துல செய்யப்பட்ட இந்த கேரள யானை மாதிரி ஒரு ரொம்ப பழமையான யானை. இந்த யானையை நான் முன்னாடி இப்படி ஒரு அலங்காரமா வச்சிருக்கேன். இப்போ இந்த அமைப்பெல்லாம் பார்த்துட்டே வரும்போது இரண்டு பெரிய பெரிய யானைகள் வச்சிருக்கேன். ஒரு யானையில அழகா தீபத்துல தேஜஸ்வரூபிணியாக இருக்கக்கூடிய லலிதாம்பிகையை நம்ம பார்க்கிறோம். அழகா அவங்க யானை மேல பவனி வரக்கூடிய அற்புத திவ்ய தரிசனத்தை நம்ம அடையிறோம். அது நம்ம பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ராஜசியாமலா அழகா யானை மேல பவனி வர்றாங்க. இவங்களும் தீப ஒளியில பிரகாசமா தெரியுறாங்க. நடுவுல பாத்தீங்கன்னா முக்காளி மாதிரி அதுல மூன்று பக்கமும் யானை இருக்கும். அந்த யானை மேல பவனி வரக்கூடியவங்க குட்டி பாலா, அழகா காமாட்சியினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய பாலாம்பிகை குட்டி குழந்தை அவங்க வர்றாங்க. இந்த செட்டப் அப்படியே ஃபுல்லா நீங்க ஓவராலா பார்த்துட்டீங்க. ரொம்ப அழகா என்கிட்ட இருக்கக்கூடிய யானைகளை எல்லாம் வச்சு ஒரு குட்டி கதை சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம மெயினான போர்க்கள காட்சிக்கு போகலாம். நடுவுல பாருங்க, பெரிய யானை, அந்த யானை மேல கோபாவேசமாக கண்கள்ல கோபம் கொப்பளிக்க ஒரு பக்கம் வேலும் ஒரு பக்கம் கேடயமும் தாங்கி Varahiamman கண்கள்ல அப்படியே தீ ஜுவால பறக்கிற மாதிரி, அனல் பறக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கண்களை வச்சுக்கிட்டு கோபாவேசமாக அவங்க யானை மேல ஏறி வர்றாங்க. அவங்களுக்கு பின்னாடி இரண்டு டெரகோட்டா யானைகள் வச்சிருக்கேன், அதையும் பாக்குறீங்க. அதுக்கப்புறம் யானை படையின் தளபதி அப்படிங்கிறதுனால இந்த பக்கம் இரண்டு யானையில பெண்கள் அந்த யானையை செலுத்தக்கூடிய வகையில ஒவ்வொருத்தரும் வாள் வச்சு அப்படியெல்லாம் வாள் கேடயம்லாம் தாங்கி வர்ற மாதிரி பெண்களை காட்டியிருக்கேன். அவங்களுடைய ட்ரெஸ்ஸு வந்து வீராங்கனைகள் போட்டிருக்கிற ஒரு ட்ரெஸ்ஸா இருக்கு. தற்காப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற பாணியில அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பக்கம் இரண்டு பெண்கள் அவங்க கண்கள்லையும் கோபம் கொப்பளிக்கிறத நம்ம பார்க்க முடியும். கையில வாள் ஏந்தி யானை படையை செலுத்தக்கூடிய வாராகி அம்பாளுக்கு துணையாக இந்த நான்கு பெண்களும் அவங்கவங்க ஒரு யானையில ஏறி வர்றாங்க. இப்படி யானைகளை மட்டுமே வச்சு சிறப்பு அலங்காரங்கள் இங்கே செய்யப்பட்டிருக்கு. நேத்திக்கு நம்ம தேர்ப்படை பார்த்தோம், இன்னைக்கு நம்ம யானைப்படை பார்க்கிறோம். நாளைக்கு குதிரை படைங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல என்ன புதுமையை புகுத்தலாம், எப்படி அழகுபடுத்தலாம்னு நான் இப்ப ரொம்பவே யோசிச்சு உங்களுக்கு ஒரு விஷுவல் ட்ரீட்டை கொடுக்கறதுக்காக நான் நிறைய கிரியேட்டிவ் ஐடியாஸோட வரணும்.
வாராகி அம்பாள் தான் அந்த மாதிரி ஐடியாஸ் எல்லாம் எனக்கு கொடுக்கணும். என் அன்னை மீனாட்சியையும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ உலகத்தில் வாழக்கூடிய மிகப்பெரிய பாலூட்டி இனம் அப்படின்னா நம்ம யானையை சொல்லுவோம். குட்டி குழந்தைங்களை எல்லாம் அழகாக அரவணைச்சு போகக்கூடியது. நான் நிறைய முறை வியந்து போயிருக்கேன். எப்படி இது வந்து அந்த லீடராக இருக்கக்கூடிய யானை வந்து தன்னுடைய குடும்பத்தை அவ்வளவு பாதுகாப்பாக அந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அந்த இடம் பாதுகாப்பானதாங்கிறத உறுதிப்படுத்திக்கிறதுக்கு அந்த தலைவனாக இருக்கக்கூடிய அந்த யானை வந்து அவ்வளவு கவனம் எடுத்துக்கும். குட்டிகளை பராமரிக்கிறதுல யானைக்கு எப்பவுமே அளவு கடந்த பிரியமும் வாஞ்சையும் உண்டு. அதே மாதிரி ஞாபக சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அபரிமிதமாக இருக்கும் யானைக்கு. ஸ்ரீபெரும்புதூரில் இருக்கக்கூடிய யானைக்கு கோதைன்னு பேர். அந்த யானையை ஒரு டாக்குமெண்ட்ரிக்காக நான் ஒரு சமயம் வந்து அந்த யானையை பற்றியான சில விஷயங்கள் டாக்குமெண்ட்ரியாக எடுக்கணுங்கிறதுக்கு மாலை முரசில் ஒரு ப்ராஜெக்ட் செய்யறதுக்காக நான் டாக்குமெண்ட்ரி எடுக்கிறதுக்காக ஸ்ரீபெரும்புதூர் போயிருந்தப்ப அந்த கோதை யானையோட எனக்கு பரிச்சயம் ஏற்பட்டது. மவுத் ஆர்கன்லாம் அழகாக வாசிக்கக்கூடிய யானை. ஆனால் அதுக்கப்புறம் நான் இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து போனப்ப கூட அந்த யானை வந்து என்ன ரியலைஸ் பண்ணதை நான் உணர்ந்தேன். அந்த பாடி லாங்குவேஜில் நம்ம எவ்வளவோ வருஷம் கழித்து அந்த யானைகளை திரும்ப பார்த்தா கூட அந்த யானைகள் நம்மளுடைய பரிச்சயம் ஆயிருந்தது, ஏற்கனவே நம்மளோட அறிமுகம் ஆயிருந்ததுன்னா நல்ல ஞாபகத்தோட வச்சுக்கும். அந்த மாதிரி சிறப்புத்தன்மை கொண்ட யானைகள், அந்த யானை படையை தான் நம்ம இன்னைக்கு காட்சிப்படுத்துதல்ல அழகாக காட்டியிருக்கோம். யானைகளுடைய சிறப்பியல்புகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். யானையை வந்து தீனி போட்டு வளர்க்குறதுங்கிறது நம்மளாலெல்லாம் முடியாது. கோயிலில் வளர்க்குறாங்க. இன்னைக்கு காடுகள்லாம் மொத்தமாக அழியாமல் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குன்னா அதுக்கு யானையினுடைய பங்களிப்பு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அதனால எப்போ யானையை பார்த்தாலும் அந்த யானைக்கு நம்ம விநாயக பெருமானா நினச்சி நன்றி செலுத்துறதும் மரியாதை பண்ணுறதும் நம்முடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறதும் பண்ணுறது கோடி புண்ணியம் தரும் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். உடல் அளவுலையும் மனதளவுலையும் நமக்கு வேண்டிய தெம்பு தைரியத்தை Varahiamman கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னுடைய அன்னை மீனாட்சியும் அந்த கருணையையும் கடாட்சத்தையும் கொடுக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.